Jalan Sultan இஸ்மாயிலில் விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களுக்கு சிகிச்சை வழங்கிய மாமன்னரின் மருத்துவ குழு. மகாதீரின் இரண்டு புதல்வர்களும் ஒரு வழியாக சொத்து விவரங்களை அறிவித்தனர். பெரிய அலைகள் லங்காவி கோலாக்கடா இடையிலான எட்டு ஃபேரி படகு சேவைகள் ரத்து. ஜீ தமிழ் சீசன் நான்கு சரிகமப இறுதி சுற்றுக்கு செல்ல அருளினிக்கு வாக்களிப்போம் வாருங்கள். துணை முதலமைச்சராக இன்று அறிவிக்கப்படுகிறாரா உதயநிதி ஸ்டாலின்? தீயாய் பரவும் தகவல்.
ஜலன் சுல்தான் இஸ்மாயிலில் விபத்தில் சிக்கிய இரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களுக்கு மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டாரின் தனிப்பட்ட மருத்துவக் குழு அவசர சிகிச்சை வழங்கி உதவிக்கரம் நீட்டியுள்ளன. மன்னரை பின்தொடர்ந்து அவசர கால மருத்துவ நிபுணர்கள், துணை மருத்துவர்கள் மற்றும் அவசர மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்கள் சென்று கொண்டிருந்த போது இவ்விபத்து நிகழ்ந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக சம்பந்தப்பட்ட இரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு ஒருவர் மன்னரின் ஆம்புலன்ஸ் வாயிலாக கோலாலம்பூர் மருத்துவமனையில் மேலாதிக்க சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமட்டின் இரு மூத்த புதல்வர்களும் ஒரு வழியாக தங்களின் சொத்து விவரங்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் அறிவித்துள்ளனர். தாங்கள் நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் மிர்சானும் மொக்சானியும் அவற்றை சமர்ப்பித்ததாக எம்ஏசிசி தலைமை ஆணையர் தன்ஸ்ரீ அசாம் பாக்கி கூறியிருக்கின்றார். எனினும் சில விஷயங்கள் தொடர்பாக அவ்விருவரின் வழக்கறிஞர்களுடன் தமது தரப்பு தொடர்ந்து பேசி வருவதாக அசாம் பாக்கி தெரிவித்தார். ஈராயிரத்து ஒன்பது எம்ஏசிசி சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட கால அவகாசத்துக்குள் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களின் விவரங்களை அறிவிக்குமாறு அவ்விருவருக்கும் கடந்த ஆண்டு இறுதியில் எம்ஏசிசி நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. தங்களது தந்தை பிரதமர் ஆன ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து அந்த கணக்குகளை காட்ட வேண்டியிருப்பதால் அவ்விருவரும் கேட்டுக்கொண்டது போல எம்ஏசிசி அவர்களுக்கு கூடுதல் கால அவகாசமும் கொடுத்திருந்தது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சேர்த்த சொத்துக்களுக்கு இப்போது மொத்தமாக கணக்கு கேட்டால் எங்கே போவது என எம்ஏசிசியின் உத்தரவுக்கு எதிராக மகாதீர் முன்னதாக கேள்வி எழுப்பி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
பெரிய அலைகள் காரணமாக லங்காவியிலிருந்து கோலா கிடாவுக்கும் கோலா கிடாவிலிருந்து லங்காவிக்குமான எட்டு ஃபேரி படகு சேவைகள் இன்று ரத்து செய்யப்பட்டன. அவற்றில் ஐந்து ஃபேரிகள் லங்காவியிலிருந்து கோலா கிடாவுக்கு மொத்தமாக இரண்டாயிரத்து பதிமூன்று பயணிகளை ஏற்றி சென்றிருக்க வேண்டியவையாகும். ஏனைய மூன்று படகுகளும் கோலா கிடாவிலிருந்து லங்காவிக்கு மொத்தமாக தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு பேரை ஏற்றி சென்றிருக்க வேண்டும். குவாலா பெர்லிஸில் பயணிகள் முனையத்தில் ஏற்கனவே நெரிசல் நிலவுவதால் மேற்கண்ட எட்டு பயணங்களையும் அங்கு திருப்பிவிட முடியவில்லை என கன்சோர்டியம் ஃபெரி லைன்ஸ் வெஞ்சர்ஸ் சென்ற மஹராட் நிறுவனத்தின் கேப்டன் டாக்டர் பஹாரின் பஹாரும் தெரிவித்தார். எனவே லங்காவிலிருந்து கோலாக்கடா செல்ல வேண்டியவர்களும் கோலாக்கடாவிலிருந்து லங்காவி செல்ல வேண்டியவர்களும் நாளை வரை காத்திருக்க வேண்டும். நாளை வானிலை சீரடைந்ததும் ரத்து செய்யப்பட்ட ஃபேரி பயணங்கள் மறு அட்டவணையிடப்படும் என பாரும் கூறினார். தமிழகத்தில் பிரபல தனியார் தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தற்போது சீசன் நான்கு சரிகமப இசை நிகழ்ச்சியை மிகவும் விறுவிறுப்பாக நடத்தி வருகிறது. இதன் இறுதிச் சுற்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் ஐந்து பேரை அச்சுற்றுக்கு தேர்வு செய்யும் வாக்களிப்பு தொடங்கிவிட்டது. இந்நிலையில் மலேசியாவை பிரதிநிதித்து தனது இசை திறமையால் இன்று வரை போட்டியில் மிளிர்ந்து வருகின்ற அருளினி ஆறுமுகம் இறுதிச் சுற்றுக்கு செல்ல நாமும் வாக்களிக்கும் நேரம் வந்துவிட்டது. இம்முறை இந்தியாவை கடந்து வெளிநாட்டு மக்களும் வாக்களிக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அருளினி இறுதி சுற்றுக்கு செல்ல திரையில் காணும் எண்ணுக்கு ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் மிஸ் கால் கொடுத்து வாக்களிக்க இயலும். மனம் கவர்ந்த மலேசிய போட்டியாளரான அருளினிக்கு இங்கிருந்தபடியே ஆதரவை வழங்குவோம் வாருங்கள்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Palatine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
தமிழகத்தின் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் இன்று அதிகாரப்பூர்வமாக துணை முதலமைச்சராகிறார் என்ற தகவல் தீயாய் பரவி வருகிறது. அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு வந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி தமிழக அமைச்சரவையில் மாற்றம் குறித்த அறிவிப்பு இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த அறிவிப்பின் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பதவியேற்பார் என்ற தகவல் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.